ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், நம்ம எல்லாருடைய one of the favourite show, அதுவுமே எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு ஷோ தான் விஜய் டிவியோடைய one of the reality show Start Music season 5. இப்போ 5 சீசன்ஸாக சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. 8 ஓ கிளாக்ல எவ்ரி சண்டேஸ் வந்து டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கு இல்லையா? விஜய் டிவி பாப்புலர் ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் வெள்ளித்திரை, சின்ன திரைன்னு சொல்லிட்டு இந்த சீசன்ல ஏகப்பட்ட பர்சன்ஸ் வந்து செலிபிரிட்டிஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. விஜய் ஆண்டனி சார், விஜய் சேதுபதி சார், சிம்ரன் மேம் சொல்லிட்டு பேக் டு பேக் வந்து வெள்ளித்திரை டு சின்ன திரை எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணிட்டாங்க இந்த சீசன்ல. அண்ட் இந்த சீசனோடைய கிளைமேக்ஸ் கூடிய சீக்கிரம் வர இருக்கு. எஸ், கிராண்ட் ஃபினாலே ஷூட் வந்து ஓவர் ஆகிடுச்சாம். அதுக்கான அந்த டீம் பிக்சர், டெக்னீஷியன்ஸ்லாம் இருப்பாங்களே, ஸோ அந்த எல்லாரும் குரூப் பிக்சர்லாம் வந்து ஷேர் ஆகிடுச்சு. That's a wrap of Start Music season 5, grand finale coming soon அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்த்ததுமே செம்ம ஷாக் ஆகிடுச்சு. இந்த சீசன் வந்து ரொம்பவே சீக்கிரமா எண்டான மாதிரி ஒரு குட்டி ஃபீலிங் இருந்துச்சு. எனிவேஸ், கண்டிப்பாக வந்து அடுத்த வருஷம் once again Start Music season 6 வந்து ஸ்டார்ட் ஆகும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஸோ இந்த ஷோவை ரீப்ளேஸ் பண்ணி என்ன ஷோ வரப்போகுது அப்படின்னு கெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நமக்குமே அப்டேட் கிடைச்சிச்சுன்னா நான் வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். யாரெல்லாம் ஸ்டார்ட் மியூசிக் சீசன் 5 ரொம்ப மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.